என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை அமல்படுத்திய மத்திய அரசை கண்டித்து அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் அண்ணாநகர் திருமங்கலத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், 2026 தேர்தலுக்காக RSS இயக்கத்தால் தமிழகத்தில் களமிறக்கப்பட்ட 2 பிளேயர்கள் தான் விஜய் மற்றும் சீமான் என்று விமர்சித்தார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எப்படியாவது 2026 பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை குழப்பம் செய்ய வேண்டும், தமிழ்நாட்டிலே குழப்பம் செய்ய வேண்டும் என்பதற்காக ரெண்டு பேரை வந்து உள்ள இறக்கி விட்டுருக்கிறாங்க. ரெண்டு பேர். ஒருத்தர் வந்து திராவிட எதிர்ப்பு என்கின்ற பேர்ல, தமிழ் தேசிய ஆதரவு என்கின்ற பேர்ல, அது போலி தமிழ் தேசியம். அவர் வந்து பாரதிய ஜனதா RSS தொங்கு சதையாக ஒருவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அது நாம் தமிழர். நாம் தமிழர் இயக்கம் இல்ல, ஓம் தமிழர். திராவிட அரசியலுக்கு எதிராக, திராவிட அரசியலுக்கு எதிரான ஒரு அரசியலை முன்னெடுப்பதற்காக இன்றைக்கு ஆரியத்துக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய மிக மோசமான செயல்பாட்டை இன்றைக்கு அந்த இயக்கம் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதே போல இன்னொருவர் இறக்கி விட்டிருக்கிறார். அதாவது வந்து கட்சிகளின் அடிப்படையில நீங்கள் நேரடியாக வாக்கு கேட்பது என்பது வேறு. ஆனால் முழுமையாக இன்றைக்கு எப்படியாவது இந்த அரசை வீழ்த்த வேண்டும், திராவிட இயக்கத்தை வீழ்த்த வேண்டும், பார்ப்பனியத்தை நிலைநாட்ட வேண்டும், பார்ப்பனியத்தினுடைய கோட்பாட்டை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அடிப்படையில் செயல்படக்கூடிய ஒரு இயக்கம் தான் ஓம் தமிழர். இன்னொரு இயக்கம் இருக்கிறது, அது வந்து புதுசா ஆரம்பிச்சிருக்கிற ஒரு கட்சி, அவர்தான் நடிகர் விஜய் அவர்கள். அவர்தான் இந்த விஜய் அவர்கள் தான் இன்னைக்கு வந்து சிறுபான்மை வாக்குகளை பிரிப்பதற்காக ஒரு அணி, ஒரு கட்சி.
முழுக்க முழுக்க திராவிட எதிர்ப்பை மையப்படுத்தி திராவிட தமிழ் தேசியம் என்கின்ற பெயரிலே திராவிடத்தை எதிர்க்கின்ற என்கின்ற பெயரிலே இன்றைக்கு சீமான் போன்றவர்கள் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. நீ தமிழ் தேசியம் பேசுற, தமிழ் தேசியமே நீ பேசுற தமிழ் தேசியமே போலி தமிழ் தேசியம். முழுக்க முழுக்க பார்ப்பனியத்துக்கு ஆரியத்துக்கு ஆதரவான தேசியத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையான தமிழ் தேசியவாதிகள் இன்றைக்கு களத்திலே இருப்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள் தான். மேதகு பிரபாகரன் அவருடைய தலைமையிலே நடத்திய அந்த விடுதலை போராட்டத்தை தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவருடைய தலைமையிலான விடுதலை புலிகளுடைய அந்த போராட்டத்தை தொடர்ந்து அந்த கருத்தியலை தமிழ்நாட்டிலே எந்த சமரசமும் இல்லாமல் களமாடி கொண்டிருக்கிற ஒரு பேர் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். நீ இன்னைக்கு வந்து 2009க்கு வந்துட்டு வாங்க திரள்நீதி வசூல், திரள்நீதி செய்வதற்கே உனக்கு நேரம் இல்லை, திரள்நீதி பண்றதுக்கே உனக்கு நேரம் இல்லை. நீ தந்தை பெரியாரை எதிர்த்து பேசுறது, இடதுசாரிகளை எதிர்த்து பேசுறது, உனக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா அது. நீ உண்மையான அரசியல் என்றால் தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிரான அரசியல் இந்திய தேசிய அரசியல்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் திருப்பத்தூர் வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அடுத்த மாதம் திருச்சியில் நடைபெறவுள்ள மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி குறித்த சிறப்பு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் வடக்கு மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாசம் தலைமையில் நடைபெற்ற இந்த செயற்குழு கூட்டத்திற்கு சிறப்பு ஆலோசனை வழங்குவதற்காக மேலிடை பொறுப்பாளர்கள் வழக்கறிஞர் கௌதமன் கோபு, மாகோ பகலவன் மற்றும் தபல்வாரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இதில் திருச்சியில் நடைபெறவுள்ள மக்கள் எழுச்சி பேரணிக்காக அணிதிரள வேண்டும், ஒவ்வொரு வீடு வீடாக சென்று நமது கட்சியின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து பேச வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. இதில் வாணியம்பாடி ஆம்பூர் நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் சார்பில் அடுத்த மாதம் திருச்சியில் நடைபெறவுள்ள மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணிக்கான கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சிறப்பு செயற்குழு கூட்டம் தனியார் கூட்ட அரங்கில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்துக்குடி மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மேலிடை பொறுப்பாளர்கள் முற்போக்கு மாணவரணி துணை செயலாளர் தயா நெப்போலியன், இஸ்லாமிய பேரவை மாநில துணை செயலாளர் மக்கா கலீல் மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநில செயலாளர் சக்திகிரி, பேராசிரியர் லியோ ஸ்டான்லி கலந்து கொண்டு செயற்குழு கூட்டத்தில் சிறப்புரையாற்றினர். இதில் திருச்சியில் நடைபெறவுள்ள மக்கள் எழுச்சி பேரணிக்காக அணிதிரள வேண்டும், ஒவ்வொரு வீடு வீடாக சென்று நமது கட்சியின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து பேச வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன.
இந்த கூட்டத்தில் மாநில துணை நிலைய நிர்வாகிகள் சாவை முருகவேல், மஞ்சுநாதன், கருப்புதுரை, மாவட்ட செய்தி தொடர்பாளர் அனிச்சமலருவன், மாவட்ட ஊடக மைய நிர்வாகி MS Kumar மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் KDR Kumar, Thangam, Rani, Seenu, Prabhu, Thillai Sekar, Dhanasekar, Sathyabhagavan, Solai Velumani, பேராசிரியர் கருப்பையா, தொகுதி செயலாளர் அம்பிகாபதி, ஒன்றிய செயலாளர்கள் வழக்கறிஞர் அலெக்சாண்டர், சின்னத்துரை, சக்திவேல், குபேந்திரன், சுந்தர்ராஜ், மாணிக்க நிலவன், சேகர், கனகசபை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு கள்ளக்குறிச்சி சங்கராபுரம் சட்டமன்ற மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணியொட்டி கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதி அவர்களின் தலைமையில் இந்த செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, முகாம், நகர பொறுப்பாளர்கள் பெருமளவில் கலந்து கொண்டார்கள். ஜூன் 14 மதச்சார்பின்மை காப்போம் பேரணிக்கு பெருமளவில் வாகனங்களை ஏற்பாடு செய்து அதிக அளவில் மக்களை திரட்டி அந்த பேரணியில் கலந்து கொள்வதென்று, இந்த பேரணியொட்டி ஒவ்வொரு முகாம்களிலும் முகாம்கள் கூட்டத்தை நடத்தி வருகிற 31, 1, 2, 3, 4 ஆக 5 நாட்களில் முகாம்கள் கூட்டங்களை நடத்தி எவ்வளவு வாகனங்கள் அந்த பேரணிக்கு வருகை தருகின்றன என்கிற ஒரு தீர்மானத்தையும் நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த மதச்சார்பின்மை காப்போம் பேரணி ஒரு வரலாற்றின் திருப்புமுனையாக எழுச்சி தமிழருக்கு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அளிக்கிற காணிக்கையாக ஒரு மாபெரும் வெற்றி பேரணியாக அமையும். அதற்கு கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டத்தின் முன்னணி பொறுப்பாளர்கள் அனைவரும் மிக தீவிரமாக களப்பணியாற்ற இருக்கிறார்கள்.
கடந்த சில நிதி ஆயோக் கூட்டங்களில் தமிழக முதல்வர் பங்கேற்காமல் எதிர்ப்பு தெரிவித்தது ஒரு அடையாள போராட்டம். அதுவே தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்பதில்லை. இந்த முறை முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க வேண்டும், நிலுவையில் இருக்கிற நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். இது ஒரு முதலமைச்சருக்குள்ள பொறுப்பு, கடமை. பாஜக அல்லாத பிற கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் இந்திய ஒன்றிய அரசு ஆளுநர் மூலமாக நெருக்கடிகளை தருவது என்பதையும் தாண்டி அந்த மாநிலங்களுக்கு முறையாக வழங்க வேண்டிய நிதியையும் தருவதிலே ஒரு தேக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. திட்டமிட்டே அதை செய்கிறார்கள். தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்த தவறுவதால் இந்த கல்விக்கென ஒதுக்குகிற நிதியை நாங்கள் தரமாட்டோம் என்று அடம்பிடிக்கிறார்கள்.
இது ஒரு எதேச்சதிகாரமான போக்கு. இவ்வாறு தடுத்து வைத்திருப்பதை அல்லது நிறுத்தி வைத்திருப்பதை தமிழ்நாடு மாநில அரசுக்கு ஒதுக்க வேண்டும், உடனடியாக அதை வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே முதலமைச்சர் வலியுறுத்தியிருக்கிறார். இது தமிழ்நாட்டு நலன்களுக்கு உகந்த ஒரு அணுகுமுறை. இதனை விமர்சிப்பது முற்றிலும் அரசியல் உள்நோக்கம் கொண்டது.
அதுலேயும் இபிஎஸ் சொல்லும்போது சொல்லியிருக்காரு, வெள்ளை கொடி எடுத்துட்டு போயிருக்காரு தமிழக முதலமைச்சர். ஏன்னா அமலாக்கத்துறை வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடர்பான இடங்கள்ல வந்து ரைடு நடத்துறதுனால ஒரு வெள்ளை கொடி எடுத்துட்டு தான் போயிருக்காரு, அப்படிதான் பார்க்கணும், இடி ரைடுக்கு பயந்து தான் போயிருக்காருன்னு ஒரு விமர்சனத்தை எடப்பாடி பழனிசாமி.
அது எதிர்கட்சி அந்த கருப்பு பலூன் விட்டவர் எப்படி வரணும்?
அது அரசியல் உள்நோக்கத்தோடு விமர்சிக்கிற போது எதையும் காரணமாக சொல்ல முடியும். இந்த ஒன்றுதான் என்றில்லை, எந்த ஒன்றையும் சொல்ல முடியும். பாஜக திமுகவோடு நெருங்கிவிடக்கூடாது, நல்ல இணக்கத்தை உருவாக்கி கொள்ளக்கூடாது என்கிற பதற்றம் அவர்களிடையே வெளிப்படுகிறது. திமுக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை தலைமை தாங்கி வழிநடத்துகிற போது அப்படி ஒரு வரலாற்று பிழையை அது செய்ய வாய்ப்பில்லை என்பது தமிழ்நாட்டு மக்கள் அறிந்த ஒரு உண்மை. அது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நன்கு தெரியும். ஆனால் திமுகவின் மீது ஒரு சந்தேகத்தை எழுப்புவது என்கிற அடிப்படையில் இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
கீழடி ஆய்வறிக்கையை மத்திய அரசு வந்து திரும்ப அனுப்பியிருக்காங்க. இதை வந்து தொடர்ந்து எல்லாரும் வலியுறுத்திட்டு இருக்காங்க, இப்படி திரும்பலாம் அனுப்புறது வந்து ஏற்புடையதல்ல அப்படின்னு. அதுக்கு
கீழடி ஆய்வறிக்கை என்பது கற்பனையான ஒன்று அல்ல, இட்டுக்கட்டி எழுதப்பட்ட ஒன்று அல்ல, வரலாற்று தரவுகளுக்கு முரணானவை அல்ல. அதில் என்ன அவர்களுக்கு ஐயம் இருக்கிறது அல்லது முரணான தகவல்கள் இருக்கின்றன என்பதை அவர்கள் வெளிப்படையாக சொல்லட்டும். அவ்வாறின்றி அதனை திருப்பி அனுப்பி திருத்தம் செய்து அனுப்புங்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு அவர்கள் தமிழர் தொன்மை குறித்த புரிதலில் அவர்கள் பின்தங்கி இருக்கிறார்கள் அல்லது காழ்ப்புணர்வை கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள முடிகிறது. தற்காலிகமாக இதற்கு அவர்கள் ஒரு தேக்கத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் வரலாறு என்றைக்கும் வரலாறு தான், உண்மை எப்போதும் உண்மைதான். அதை எந்த சக்தியாலும் மறைக்க முடியாது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் புதையுண்டு போன தமிழர் தொன்மையும் தமிழர் நாகரிகமும் இப்போது வெளிச்சத்திற்கு வருகிறது. ஆகவே புதையுண்டவை புதையுண்டவாகவே மறைந்து போன கூடிய ஒன்றாகவே இருந்து விடாது. புதையுண்ட நாகரிகம் மீண்டு வெளிச்சத்திற்கு வரும் என்பதற்கு ஒரு சான்று கீழடி நாகரிகமாகும். தமிழர்கள் சாதியற்றவர்கள், மதமற்றவர்கள், நனி நாகரிகம் மிக்கவர்கள், உலக மாந்தருக்கு வழிகாட்டக்கூடிய அளவுக்கு அனைத்து துறைகளிலும் தனித்திறம் பெற்றவர்கள் என்பதை உணர்த்தக்கூடிய பல்வேறு தரவுகள் நமக்கு கிடைத்து வருகின்றன. அதிலே இன்றைக்கு கீழடி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. இதனை வட இந்திய புராணிக நம்பகத்தன்மை கொண்டவர்களால், புராணத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களால், போலியான கதையாடல்களின் மீது நம்பிக்கை கொண்டவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது அறிவியல் பூர்வமான ஒரு ஆய்வறிக்கை. இதில் யாரும் இட்டுக்கட்டி பொய் சொல்ல முடியாது, பொய்யான தரவுகளை அறிக்கையாக தர முடியாது. இருந்தாலும் வட இந்தியர்கள் வேண்டுமென்றே தங்களின் காழ்ப்புணர்வை வெளிப்படுத்தும் வகையில் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார்கள்.
யூபிஎஸ்சி முதல்நிலை தேர்வுகள் வந்து இன்று நடக்குது.
திமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது சார்,
ஆனா பல்வேறு இடங்கள்ல ஹிந்தியில வந்து அறிவிப்பலகை சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல வச்சிருக்காங்க. அதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான போக்கு எப்படி?
மறுபடியும் மறுபடியும் அவர்கள் யார் என்பதை அடையாளப்படுத்துகிறார்கள். இந்தியின் மீது அவர்களுக்கு இருக்கிற ஒரு வெறி, இந்தி பேசாத பிற மாநில மக்களின் மீது திணிக்கும் போக்கு தொடர்ந்து நீடிக்கிறது. ஒரு மொழி ஒரு கலாச்சாரம் என்பது இந்திய தேசத்திற்கு உகந்ததல்ல, அரசமைப்பு சட்டத்திற்கும் ஏற்புடையதல்ல. அதை திரும்ப திரும்ப செய்யக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு இருக்கிறது. யூபிஎஸ்சி தேர்வு மையங்களில் ஆங்கில அறிவிப்பு இல்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது.
மற்ற மாநிலத்தோட தமிழ்நாட்டில் தான் ஜாதிகள் அதிகமாக இருக்குன்னு ஆளுநர் தெரிவிச்சிருக்காரு.
இந்த தமிழகத்துல இருக்கிற மாதிரி சாதிகள்
அப்படின்னா அந்த ஜாதியை ஒழிப்பதற்கு, ஜாதிய முரண்களை ஒழிப்பதற்கு ஆளுநர் என்ன செயல் திட்டம் வைத்திருக்கிறார்? வெறுமனே திமுக மீது குற்றம் சாட்டுவதற்காக இதை அவர் பயன்படுத்துகிறாரா, அல்லது உண்மையிலேயே சாதிய முரண்கள் கூடாது, சாதிய பகைகள் கூடாது என்று அவர் எண்ணுகிறாரா என்பதற்கு ஒரு விளக்கம் தேவை. அவர் இந்த சாதிய வன்கொடுமைகளை தடுக்க வேண்டும் என்றால் அதற்கு இந்திய ஒன்றிய அரசு என்ன செய்ய போகிறது, அல்லது அவர் நம்புகிற RSS அமைப்பு என்ன செய்ய போகிறது, அதை அவர் ஒரு அறிக்கையாக வெளியிட வேண்டும்.
சார், ஏற்கனவே கலாச்சார சீரழிவு இருக்கு. இந்த நேரத்தில் டீனேஜர்ஸ் லவ் வந்து கிரிமினல் குற்றமாக பார்க்கக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
கலாச்சார சீரழிவு என்பது வேறு, அடலசன்ஸ் என்கிற குழந்தை அல்லாத அல்லது முதுமை பருவ வயதை எட்டாத நிலையில் உள்ள அடலசன்ட் பீரியட்ஸ், இந்த டீனேஜர்ஸ், அவர்களின் பாதுகாப்பு என்பது வேறு. இன்றைக்கு எல்லா ஆபாச இணையதளங்களும் பள்ளி பிள்ளைகளும் எளிதில் அணுகக்கூடிய வகையிலே திறந்து விடப்பட்டிருக்கின்றன. அதிலே எந்த விதமான கட்டுப்பாட்டையும் ஆட்சியாளர்கள், குறிப்பாக இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் கொண்டு வரவில்லை. அதை பற்றி கவலைப்படவே இல்லை. எந்த இணையதளத்தை தொட்டாலும் பள்ளி மாணவர்களையும் தவறான திசை வழிக்கு தள்ளக்கூடிய வகையிலே விளம்பரங்கள் வருகின்றன. அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு அரசு ஆவண செய்ய வேண்டும். டீனேஜர்ஸ் என்கிற அடலசன்ட் பீரியட், அந்த பருவத்தில் உள்ள பிள்ளைகளின் பாதுகாப்பு மிக முக்கியமானது. அவர்களை குற்றவாளிகளாக்கி அவர்களை சிறைப்படுத்துவது, அவர்களின் எதிர்காலத்தை பாழ்படுத்துவது கூடாது என்கிற அடிப்படையில் உச்சநீதிமன்றம் அவ்வாறு சொல்லியிருப்பதை வரவேற்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.